அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல் இறுதி அத்தியாயம். என்னாச்சுமா, ஏன் அவசரமா வர சொன்னீங்க என்றபடி பதற்றமாக வந்தான் ஜெயகாந்தன். நம்ம சாருமதியை காணவில்லை ஜெய் என்றபடி கமலா அழவும், இது என்ன அத்தை புது விளையாட்டா? மதியம் அவள் என் கைபேசிக்கு அழைத்து நான் எடுக்கவில்லை என்பதால் உங்களையும் அவளது விளையாட்டில் சேர்த்து கொண்டாளா என்று கேலி பேசினான் ஜெயகாந்தன். விளையாடும் நேரம் இல்லை கண்ணா, உண்மையிலேயே சாருவை காணவில்லை என்றாள் வாணி கவலையுடன். உண்மையாகவா என்றவனின் குரலில் இப்போது பதற்றம் தெரிந்தது. தன் கைபேசியை எடுத்து அவளுக்கு முயன்றான். ஆனால் மறுபுறம் அடித்து கொண்டே இருந்தது. யாரும் எடுக்கவில்லை. போலீசுக்கு சொல்லலாம் அப்பா என்றான் கவலையுடன். என்ன என்றே தெரியாமல் என்ன என்று புகார் சொல்வது என்றார் ராகவன் குழப்பமாக. ஓ, ஒருவேளை மதிக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லையோ என்றபடி சோஃபாவில் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தான் ஜெயகாந்தன். அப்படி நிச்சயம் இல்லை அண்ணா என்ற குரலில் குடும்பமே திரும்பி பார்த்தது. ஜானகி என்று ஆச்சரியமாக வாய் திறந்தவன், எதை வைத்து சொல்கிறாய்மா என்றான் ஆவலாக. ஆமாம் அண்ணா, அவள் உங்களை உயிராய் நேசிக்கிறாள். என்னால் வெளியே போக முடியவில்லை. அதனால் என் காதலை சொல்வது போல் அத்தானுக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டும், வாங்கி வா ஜானு என்றாள் அண்ணா. அதன் பிறகு அவளுடைய கைபேசிக்கு முயன்று தோற்றுதான் நேரிலேயே வந்தேன் என்றாள் ஜானகி. அவள் தன்னை நேசிக்கிறாள் என்ற செய்தி மனதை எவ்வளவு குளிர்வித்ததோ அதே அளவிற்கு இப்போது பயம் அவனை ஆட்கொண்டது. இனி என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க கூட அவன் மூளை சண்டித்தனம் செய்தது. என்னப்பா யோசனை, போலீசுக்கு புகார் தெரிவிக்கலாம் என்றாள் கமலா. இல்லை அத்தை, அது தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கலாம். ஆனாலும் நமக்கு போலீசின் உதவி நிச்சயம் தேவை என்றவன் நேகா என்றபடி வேகமாக அவனது அறைக்கு ஓடினான். சென்ற அதே வேகத்தில் திரும்பி வந்தான். அவன் கையில் இருந்த கார்டில் உள்ள எண்ணை தொடர்பு கொண்டான். ஹலோ கௌதம், நான் ஜெய் பேசுகிறேன், நேகாவின் அத்தை மகன் என்றான் பதற்றமாக. என்ன பாஸ், உங்களை தெரியாதா? அதற்கு இவ்வளவு பெரிய விளக்கம் வேண்டுமா? ஜெய், எப்படி இருக்கீங்க என்றான் கௌதம். எனக்கு உங்க உதவி தேவைப்படுகிறது கௌதம், இங்கு ஒரு சின்ன பிரச்சனை என்று நடந்ததை முழுவதுமாக கூறி முடித்தான் ஜெயகாந்தன். எனக்கு தெரிந்த இன்ஸ்பெக்டர் அங்கு இருக்கிறார் ஜெய், பதட்டப்படாதீங்க. உடனே அவரை நான் உங்களை அணுக சொல்கிறேன். மேலும் உங்க திருமணத்திற்காக நானும் நேகாவும் புறப்பட்டு வந்து கொண்டுதான் இருக்கிறோம். அநேகமாக இரவுக்குள் நானும் வந்து விடுகிறேன். ரிலாக்ஸாக இருக்க முயற்சி செய்யுங்க, அதுதான் நமக்கு ஏதாவது யோசிக்க வழி செய்யும் என்றான் கௌதம்.
யாரிடம் பேசினாய்ப்பா என்றார் ராகவன். கௌதமிடம்பா. உங்களிடம் அவரை பற்றி திருமணம் முடிந்த பின் சொல்லலாம் என்று நேகா சொன்னாள் என்றவன் முழு விவரத்தையும் கூறினான். அரை மணி நேரத்தில் ஒரு காவலர் வந்து தன்னை அறிமுகம் செய்தது மட்டுமில்லாமல் அவருக்கு வேண்டிய முழு விவரத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டார். மிஸ்டர் ஜெய், நான் அவங்க அறையை பார்க்க வேண்டுமே என்றார். அவரை அவள் அறைக்கு அழைத்து சென்றான். அந்த அறைக்குள் சென்றபோது அவள் அங்கு இருப்பது போன்ற பிரமையை ஏற்படுத்தியது. கண்களின் பார்வை மங்கவும் தன்னுடைய கண்கள் கலங்கியிருப்பதை உணர்ந்தான். அந்த அறையை முழுவதுமாக ஆராய்ந்த அந்த காவலர், மிஸ்டர் ஜெய், அவங்க தானாக வீட்டை விட்டு போகவில்லை என்று கூறினார். எப்படி சொல்றீங்க சார் என்றவனிடம், இந்த காரணத்திற்காக வெளியேறுகிறேன் என்று ஒரு சின்ன குறிப்பாவது எழுதிவிட்டு சென்றிருப்பாங்க. அப்படி எதுவும் இல்லை என்பதால் இது கடத்தலாக இருக்கலாம் என்று அவர் சொன்னதும், என்ன சார் சொல்றீங்க, கடத்தலா என்று பலமாகவே அதிர்ந்தான் ஜெயகாந்தன். ஆமாம் மிஸ்டர் ஜெய், அவங்க கடத்தப்பட்டு இருக்காங்க. எப்படியும் சுமார் நான்கு அல்லது ஐந்து மணி நேரத்திற்கு முன்பு அவங்களை கடத்தி இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் நமக்கு இங்கு சிக்கலை உண்டு பண்ணியிருக்கு என்று அவர் முடிப்பதற்குள், என்ன சிக்கல் சார் என்றான் அவசரமாக. கடத்தியவர்களுக்கு பணம் முக்கியமாக படவில்லை மிஸ்டர் ஜெய், வேறு ஏதாவது காரணமாக இருக்கும். பணம் முக்கியம் என்றால் இந்நேரம் உங்களை கடத்தல்காரர்கள் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் இல்லையா என்றார் சற்று கவலையுடன். என்ன சார், உங்க முகமே சரியில்லையே என்றான் ஜெயகாந்தன். இல்லை மிஸ்டர் ஜெய், அவங்களுக்கு என்ன மாதிரி ஆபத்து நேரலாம் என்று நமக்கு தெரியவில்லையே என்றார். இன்ஸ்பெக்டர் சார், அவளுக்கு என்ன மாதிரி ஆபத்து நேர்ந்தாலும் சரி, எனக்கு அவளை உயிருடன் மீட்டு கொடுங்க, அதுவே போதும் என்றவன் ஒரு நிமிடம் என்று வேகமாக வீட்டை விட்டு வெளியே ஓடினான். தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் என்னவளுக்கு ஆபத்து என்று வேகமாக செயல்பட்டான் அவன். வாயில் காவலாளியிடம் சின்னம்மா எப்போது போனாங்க என்றான். மதியம் இரண்டு மணி இருக்கும் சார். எங்கேம்மா என்றதற்கு இதோ தெரு முனை வரை என்று கூறிவிட்டு போனாங்க என்றான் காவலாளி. முட்டாள், தெருமுனை என்றால் நீயும் கூட போவதுதானே, கல்யாண பெண்ணை தனியே அனுப்பலாமா என்று சீறினான். சுற்றுப்புறம் மெல்ல இருட்டத் தொடங்கியது. தெரு முனை வரை வேகமாக சென்றான் ஜெயகாந்தன். அங்கிருந்து இரண்டு புறம் சாலை பிரியவும் தவித்தான். சற்று தூரத்தில் ஒரு கிளை பாதையில் ஏதோ மின்னவும் அங்கு சென்றான். கற்கள் பதித்த சாருமதியின் செருப்பு. ஆக இந்த பாதைதான் என்று உறுதிப்படுத்திக் கொண்டான். மீண்டும் ஒரு நப்பாசையில் அவளுடைய கைபேசிக்கு தொடர்பு கொள்ள அதன் சத்தம் அங்கிருந்த புதர்களின் நடுவே கேட்க விரைந்து செயல்பட்டு அதை கைப்பற்றினான்.
மிஸ்டர் ஜெய் என்று இன்ஸ்பெக்டரின் குரல் கேட்க அவரிடம் அவளது கைபேசியை சோர்வுடன் ஒப்படைத்தான். இருந்த ஒரு வாய்ப்பும் போனது சார். இனி அவளால் எப்படி தொடர்பு கொள்ள முடியும் என்றவன் கண்கள் கலங்கின. இது போதும் மிஸ்டர் ஜெய் அவங்களை காப்பாற்ற என்றவர் தன் கைபேசியை தொடர்பு கொள்ள இரண்டு காவலர்கள் அவ்விடத்திற்கு வந்தனர். அந்த பாதையில் சந்தேகப்படும்படி ஏதாவது வீடோ இல்லை வேறு ஏதாவது இடமோ இருக்கிறதா என்று பார்க்க சொன்னார். சோர்வுடன் வீடு வந்தவன் ஏதோ கார் வரவும் அவசரமாக வெளியே வந்தான். கௌதம் என்று அவனை அணைத்து கொண்டான். கண்டுபிடித்து விடலாம் ஜெய், நத்திங் ஒரி என்றான் கௌதம். சாருமதிக்கு உறவென்று யாரும் இல்லை என்றாலும் எதிரிகள் என்று யாராவது இருக்காங்களா என்று அலசினார்கள். அண்ணா, இந்த ஆனந்த் என்ற ஜானகியிடம் அவன் இந்த அளவிற்கு துணிவானா என்றான் ஜெயகாந்தன் குழப்பத்தோடு. இல்லை அண்ணா, சாருவிற்கு திருமணம் என்று நான் சொன்னபோது அவன் முகத்தில் ஒரு கோணல் சிரிப்பு தெரிந்தது. நான் அதை பொறாமை என்று நினைத்தேன் என்றாள் ஜானகி. அப்படியும் யோசித்து பார்க்கலாமே என்று கௌதம் சொல்ல சாருமதியின் கைபேசியை ஆராய்ந்த நேகா, ஜெயத்தான் இங்கே பாருங்க, காலையிலிருந்து ஜானகி அத்தான் அம்மா என்ற அழைப்புகளின் நடுவே ஒரு பெயரில்லாத எண் என்றாள். நேகா டார்லிங், நீ ஒரு போலீஸ்காரன் மனைவி என்று நிரூபித்து விட்டாய் என்று ஆவலாய் அந்த கைபேசியை வாங்கினான் கௌதம். அடுத்த பத்தாவது நிமிடம் அந்த கைபேசியின் எண் ஆனந்தினுடையது என்று நிரூபணமாக ரௌத்திரமானான் ஜெயகாந்தன். அதற்குள் தனது கைபேசியில் இருந்து நேகா அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு, ஹாய் கௌதம், என்னப்பா எனக்கு போன் செய்வதாய் சொன்னாயே, மறந்துவிட்டாய் போல என்றாள் கொஞ்சும் குரலில். யாருமா கௌதம்? இங்கு கௌதம் என்று யாரும் இல்லை என்றது ஒரு ஆண் குரல். இல்லையா? சாரி சார், ரொம்பவும் சாரி என்றாள் நேகா. பரவாயில்லை என்று தொடர்பை துண்டித்தான் அந்த நபர். அண்ணா, இது நிச்சயம் ஆனந்தின் குரல்தான் என்றாள் ஜானகி. நேகா, எனக்கு நீங்க இன்னொரு உதவி செய்ய வேண்டும். ஒரு ஐந்து நிமிடம் நீங்க அவனிடம் பேச்சு கொடுங்கள். நாங்க அதற்குள் அவனது இருப்பிடத்தை ட்ரேஸ் பண்ணி விடுவோம் என்றார் இன்ஸ்பெக்டர். கண்டிப்பாக சார் என்றாள் நேகா. தனது கைபேசியை எடுத்து முன்பு போலவே கௌதம் என்று சொல்லி ஒரு இரண்டு நிமிடம் பொரிந்து தள்ளினாள். ஹலோ மேடம், இது ராங் நம்பர் என்றான் ஆனந்த். மறுபடியும் சாரி சார், நான் கௌதம் என்பவரை அவசரமாக தொடர்பு கொள்ளும் நிலையில் இருக்கிறேன். என்ன என்றே தெரியவில்லை. அவர் நம்பரை போட்டால் உங்களுக்கு அழைப்பு வருகிறது என்றாள் கண்ணீர் விடுவது போல. எனக்கு இருக்கும் பிரச்சனையில் இதுவேறா என்று சலித்து கொண்டான் அவன். சார், நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன், நீங்க எங்க இருக்கீங்க என்றாள்.
எதுக்குமா கேட்குற, உனக்கு அது தேவையில்லாத கேள்வி என்றான். சாரி சார், கௌதம் கோவையில் இருக்கிறார், உங்களால் கொஞ்சம் அவரை தொடர்பு கொள்ள முடியுமா என்றுதான் கேட்டேன் என்றவள் இன்ஸ்பெக்டர் கட்டை விரலை உயர்த்தவும் நிம்மதி அடைந்தாள். எனக்கு வேற வேலை இல்லையா, நான் பொள்ளாச்சியில் இருக்கிறேன், வைமா போனை என்று கோபமாக வைத்து விட்டான். எஸ் சூப்பர் நேகா, அவன் இங்குதான் இருக்கிறான் என்று உற்சாகமானான் கௌதம். அந்நேரம் அந்த இரண்டு காவலர்களும் இன்ஸ்பெக்டரை தொடர்பு கொண்டு சந்தேகப்படும்படியாக ஒரு வீடு இருப்பதாகவும் மின்சாரம் பயன்படுத்தாமல் ஒரு விளக்கு மட்டும் எரிவதாக சொல்லவும் குழுவே உற்சாகமானார்கள். தன் கைபேசிக்கு அழைப்பு வரவும் யார் என்று கேட்டாள் சாருமதி. சாரு, நான் ஆனந்த் பேசுகிறேன் என்ற குரலில் எனக்கு பேச விருப்பம் இல்லை என்றவளிடம், பிளீஸ் சாரு, வைத்து விடாதே, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றான். சரி கேளு என்றவளிடம், பிளீஸ் சாரு, நேரில் தான் கேட்க வேண்டும் என்றான் கண்ணீருடன். அழுகிற ஆண் மகனை நம்பக்கூடாது என்பதை நொடியில் மறந்தவள், நாளை மறுநாள் எனக்கு திருமணம் ஆனந்த், என்னால் வெளியே வர முடியாது, நீ வேண்டுமானால் வீட்டிற்கு வாயேன் என்றாள். அது சரிவராது சாரு, நான் இங்கு உங்க தெருமுனையில் இருக்கிறேன், பிளீஸ் சாரு, மன உளைச்சலோடு நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் என்றான். சரி வருகிறேன் என்றவள் அவனை சந்திக்கவும் வினாடி தாமதிக்காமல் அவனுடன் வந்த மூவரும் அவள் வாயை பொத்தி காரில் ஏற்ற கார் அங்கிருந்து பறந்தது. அவசரமாக நடத்தப்பட்ட இந்த கடத்தல் யார் கண்ணிலும் படாமலேயே போனது. அவளது வாயையும் கையையும் கட்டி ஒரு நாற்காலியில் அவளை கட்டி போட்டனர். ஏண்டி, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? இரண்டு வருடமாக உன் பின்னாலேயே நாய் மாதிரி அலைந்த என்னை விட்டுவிட்டு பணக்கார பையனாக கிடைத்ததும் என்னை கழற்றி விட்டாயா? விடுவேனா? அதே முகூர்த்தத்தில் உனக்கும் எனக்கும் தான் திருமணம் என்று கத்தினான். ஒரு துப்பாக்கியை எடுத்து மேசை மீது வைத்துவிட்டு, கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தால் சுட்டு விடுவேன், ஜாக்கிரதை என்றபடி அவளது வாய்க்கட்டை அவிழ்த்தான். நாயே, நானா உன்னை என் பின்னால் அலைய சொன்னேன்? என்றாவது ஒரு நாள் ஒரு சிறு புன்னகையாவது செய்திருப்பேனா என்று கத்தியவளின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். நீ வேண்டுமானால் பாரடா, என் அத்தான் என்னை நிச்சயம் தேடி வருவார் என்றாள் கண்ணீரோடு. வருவான், அப்படி வந்தால் நிச்சயம் என் துப்பாக்கிக்கு இரையாவான் என்றான் நிதானமாக. என்ன செய்வது, எதுவும் செய்ய முடியவில்லையே. காலையிலிருந்து சாப்பிடாத சோர்வும் சேர்ந்து கொள்ள மூளை வேலை செய்ய மறுத்தது. அவனுடன் இன்னும் மூன்று தடியன்கள். இவனுங்களை சமாளித்து விட்டு போவது பெருங்காரியம் என்று புரிந்தது. இவனுடன் வாழ்வதைக் காட்டிலும் உயிர் விடுவதே மேல். கடைசி வரை என் அத்தானிடம் என் காதலை சொல்லாமலேயே நான் இறந்து விடுவேனோ என்று தவித்தாள். இரவு நெருங்கவும் பயந்து போனாள் சாருமதி. இனியும் தன்னை யாரும் தேடி வரப்போவதில்லை என்று முடிவே கட்டிய சமயம் கதவு திறக்கப்பட்டு ஜெயகாந்தன் வரவும் மகிழ்ச்சியில் பேச்சே வரவில்லை அவளுக்கு.
பின்னால் வந்த காவலர்களை கண்டதும் மற்ற மூவரும் தப்பியோட ஆனந்தனை மட்டும் கைது செய்தனர். அவசரமாக சாருமதியை மேலிருந்து கீழ் வரைக்கும் ஆராய்ந்தவன் அவளது கன்னத்தில் இருந்த விரலச்சை பார்த்தவன் ஆனந்தை புரட்டி எடுத்து விட்டான். அதற்குள் கௌதம் அவனை சமாதானம் செய்ய அத்தான் என்ற குரலில் அவசரமாக சாருமதியை நாடினான். அவளது கை கட்டை அவிழ்க்கவும் அவன் மார்பில் சாய்ந்து அழுதாள். இல்லைடா, இதோ வந்துவிட்டேன் பார், இனி அழக்கூடாது சரியா என்று அவன் அணைத்து ஆறுதல் படுத்தியும் அவள் மயங்கி சரிந்தாள். ஜெய், அவங்களை மருத்துவமனைக்கு அழைத்து போங்க, நான் பின்னால் வருகிறேன் என்றான் கௌதம். பட்டாம்பூச்சியின் படபடப்பு போல் மெல்ல மெல்ல கண் விழித்தாள் சாருமதி. தன்னை சுற்றி அனைவரும் இருக்க ஒரு நிம்மதி உணர்வு வெளிப்பட்டது. ஆனால் தன் மனம் கவர்ந்தவன் எங்கே என்று தேடியவள் தன் கரத்தில் ஈரம் உணர்ந்து சிரமத்தோடு பார்த்தாள். தன் கைகளில் முகம் பதித்திருப்பவன் ஜெயகாந்தன் தான் என்று புரிய அக்கரத்தை அசைத்து அ அத்தான் என்றாள் சிரமத்தோடு. சுற்றி இருப்பவர்களை பொருட்படுத்தாமல் அவள் முகம் நோக்கி சென்றவன் அவள் முகமெங்கும் முத்த மழை பொழிந்தான். ஹலோ பாஸ், சுற்றிலும் நாங்க இருக்கிறோம் என்று கௌதம் சொல்ல, நீங்களா புரிந்து கொண்டு வெளியே போக வேண்டும்பா, நானா சொல்ல முடியும் என்றான் ஜெயகாந்தன். ஹ, இந்த கதையெல்லாம் வேண்டாம்பா, திருமணத்திற்காக சாருமதி வெளியே தங்க வேண்டும் என்று வீட்டிற்கு வந்தவர்களிடம் சொல்லியாச்சு, புறப்படுங்க, மாலை வரவேற்பு, விடிந்தால் திருமணம், அதன் பிறகு எவ்வளவு வேண்டுமானாலும் பேசுங்க, யாரும் தடை சொல்ல போவதில்லை என்று அவனை அழைத்து சென்றான் கௌதம். உன் திருமணத்தின் போது இதற்கு பழி வாங்குவேன் கௌதம் என்று ஜெயகாந்தன் சொல்ல கௌதம் சிரித்தான். அனைவரும் சென்ற பின் மகள் அருகில் வந்து அமர்ந்தாள் கமலா. எனக்கு நீங்க, உங்களுக்கு நான், கடைசி வரை உடனிருப்பேன் என்று சொல்லிவிட்டு இப்படி செய்து விட்டாயே ராஜாத்தி என்று கமலா அழவும் எழுந்து அவளது தோளில் சாய்ந்தவள் சாரிம்மா என்று நடந்ததை விளக்கினாள். இனி தனியே போக மாட்டாயே ராஜாத்தி என்று கமலா ஏக்கமாக கேட்க அவளை கட்டிக்கொண்டு மாட்டேமா என்றாள். மாலை வரவேற்பின் போது தன் அருகில் தேவதையாய் ஜொலித்தவளை விழிகளால் பருகினான் ஜெயகாந்தன். திருமணமும் முடிந்தது. அவளிடம் தனிமையில் பேச சந்தர்ப்பம் தேடியவனுக்கு அது கிடைக்கவே இல்லை. இரவு அவளுக்காக தனது அறையில் காத்து கொண்டிருந்தவனுக்கு அந்த ஒரு சில நிமிடங்களே பல யுகங்களாக கழிந்தன. கதவை திறந்து உள்ளே எழில் தேவதையாக நுழைந்தவளை இறுக்கி அணைத்தான். அத்தான், நான் உங்களிடம் என்று வாய் திறந்தவளின் இதழ்களை சிறை செய்தான். அதன் பிறகு அங்கு வாய்ப்பேச்சு கேட்காமல் செல்ல சினுங்கல் மட்டுமே கேட்டது. தூரத்தில் எங்கோ குயில் கூவ கண் விழித்தாள் சாருமதி. இரவின் நினைவில் அவளது முகம் அச்செவ்வானத்திற்கு பதிலாக போட்டியிட்டது. தன் அருகே ஜெயகாந்தனை காணாமல் அவசரமாக நிமிர்ந்தவள் தனக்கு எதிரேயே அவன் இருந்து தன்னை பார்க்கவும் முகத்தை கைகளால் மூடிக்கொண்டாள். என்னடி, என் முகத்தை பார்க்க பிடிக்கவில்லையா என்று அவளது காதில் கிசுகிசுத்தான்.
அப்படியில்லை அத்தான் என்று குழைந்தாள். வேறு எப்படியாம் என்றவனிடம், போங்க, உங்களுக்கு எப்போதுமே வேடிக்கைதான். நான் எவ்வளவு ஆசையாக உங்களிடம் பேசலாம் என்று இருந்தேன் தெரியுமா என்று சிணுங்கினாள். ஏன் பேச வேண்டாம் என்று நான் சொன்னேனா என்றபடி அவளை தன் தோள் மீது இழுத்து சாய்த்து கொண்டான். இல்லை, சொல்லவில்லை. ஆனால் பேச விடவில்லையே என்று கன்னம் சிவந்தாள். ஆனாலும் மதி, நீ என்னை ஒரு ஆறு மணி நேரம் தவிக்க விட்டாய் பார், என் ஆயுள் முழுக்க மறக்காது என்றான் பெருமூச்சுடன். சாரி அத்தான் என்றவள், நான் ரொம்பவும் பயந்து விட்டேன் தெரியுமா? அந்த நாய் வேறு துப்பாக்கியை காட்டவும் மிரண்டு விட்டேன் தெரியுமா என்றவளின் உடல் நடுங்கவும் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டான். மறந்துவிடு கண்ணம்மா, அதை என்றும் நினைத்து பார்க்காதே என்றவன், அன்று முழுவதும் நீ சாப்பிடவில்லையாமே ஏண்டா என்றான் அவளது கூந்தலை ஒதுக்கிவிட்டு. முக்கியமான புலனாய்வில் இருந்தேன், அதனால்தான் என்றாள் சற்று கராராக. புலனாய்வில் என்ன தெரிந்து கொண்டாய் என்றவனிடம், ஒரு திருட்டு பயல் அத்தான், தன்னை பற்றி எதுவும் சொல்லாமல் என்னிடம் மறைத்திருக்கிறான். அதை கண்டுபிடித்து விட்டேன் இல்லையா என்றாள் பெருமையாக. யார் அந்த திருட்டு பையன் என்றான் அவளது காது மடல்களை இதழால் வருடியபடியே. இருங்க வர்றேன் என்றவள் அங்கே இருந்த அலமாரியில் அவள் வைத்ததை எடுத்து கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள். அதை யோசனையோடு பிரித்தவன் தன்னுடைய டைரி என்று தெரியவும், என்னைத்தான் திருட்டு பயல் என்றாயா? அப்படியென்றால் நீ செய்தது திருட்டு இல்லையா என்றபடி அவள் கடைசி பக்கத்தில் வைத்திருந்த குறிப்பில் கவனத்தை திருப்பினான். அதில் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவளது கையெழுத்தில் இருக்கவும் அவளை இழுத்து அணைத்து முத்தமிட்டான். எப்போதிருந்து என் மீது காதலத்தான் என்றவளிடம், உன்னை பார்த்த தருணத்தில் இருந்தே. யாரோ என்று எண்ணி கோபம் கொண்டேன் கண்ணம்மா. ஆனால் அது கோபம் இல்லை, உன் மீதுள்ள அதிகப்படியான நேசம் என்று புரிந்தது. ஏய், உனக்கொன்று தெரியுமா? அன்று நாம் இருவரும் சேர்ந்து நேகாவை துரத்தினோமே, அவள் கௌதமை பற்றி என்னிடம் சொல்லதான் ஒட்டி கொண்டு அலைந்தாளாம். சிறு வயதில் இருந்தே பழகியவள் என் மனம் புரியாமல் என்னை தவறாக நினைத்தாயா என்ற திட்டு வேற என்று அவன் சொன்னதும் மனதில் உறுத்திய சிறு முள்ளும் அகன்றது சாருமதிக்கு. இப்படி தள்ளியே நின்றால் என்ன அர்த்தமாம் என்று அவன் கேட்க, விடிய போகிறது என்று அர்த்தம் என்று அவள் சொல்ல, இனி நேரம் காலம் பார்த்து உன்னை சும்மா விடுவேன் என்று நினைத்தாயா? உன் மனதை வெளிப்படுத்தாமல் என்னை படுத்தியதற்கு உனக்கு தண்டனை தரப்போகிறேன் என்றான். ஓ, நீங்க மட்டும் உங்க மனதை என்னிடம் சொன்னீங்களா என்று முகத்தை திருப்ப, அதைத்தான் பொண்டாட்டி டார்லிங், நானும் சொல்கிறேன், எப்படியெல்லாம் தண்டனை தர வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், நீயும் அதுபோல் எனக்கு தண்டனை கொடு என்று அவளை அருகில் இழுத்தவள் அவளுக்கு தண்டனைகளை கொடுக்க ஆரம்பிக்க அவளும் அவனை ஆனந்தமாக பின்பற்றினாள். வெளியே மழை பலமாக பெய்து கொண்டிருக்க அவ்விரு உள்ளங்களையும் மழை மனதில் ஆனந்தமாக நனைத்தது. முற்றும். இப்போதான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.